வணக்கம் நண்பர்களே. நம் அனைவரின் மனதிலும் ஒரு கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும்: பணத்தை எளிதாக ஈர்ப்பது எப்படி? நாம் அனைவரும் வாழ்க்கையில் பணத்தை நோக்கி ஓடுகிறோம், ஆனால் அது கடினமானதா? கார்த்திக் ஒரு திறமையான ஓவியன். அவனது கலை மீது மிகுந்த ஆர்வம் இருந்தும், அவனது கையில் பணம் மட்டும் எப்போதும் இல்லை. பணம் சம்பாதிப்பது கடினம், அதிர்ஷ்டம் வேண்டும், இந்த எண்ணங்களே அவனை மேலும் சோகத்தில் ஆழ்த்தின. ஒரு நாள் ஒரு முதியவரை சந்தித்தான். முதியவர் புன்னகையுடன் சொன்னார், தம்பி, பணம் என்பது ஒரு ஆற்றல். அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ, அப்படியே அது உங்களிடம் வரும். பணம் ஈர்ப்பதற்கு ஏழு ரகசிய விதிகள் உள்ளன. அவை மிக எளிமையானவை, ஆனால் சக்தி வாய்ந்தவை. முதலில், நேர்மறை எண்ணங்கள். பணம் உங்களுக்கு எளிதாக வருகிறது என்று நம்புங்கள். தினமும், நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன் என்று உறுதிமொழிகள் சொல்லுங்கள். இரண்டாவது, ஆழ்ந்த நன்றியுணர்வு. உங்களிடம் இருக்கும் ஒவ்வொரு சிறிய தொகைக்கும் நன்றி சொல்லுங்கள். மூன்றாவது, தெளிவான காட்சிப்படுத்துதல். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும், எதற்கு வேண்டும் என்பதை உங்கள் மனதில் தெளிவாக பதியுங்கள். கார்த்திக் இந்த விதிகளை பின்பற்றத் தொடங்கினான். அவனது எண்ணங்களை மாற்றினான், தினமும் உறுதிமொழிகளைச் சொன்னான், நன்றியுணர்வுடன் செயல்பட்டான். அவனது நேர்மறை அதிர்வெண் அவனைச் சுற்றியுள்ளவர்களையும் ஈர்த்தது. ஒரு சிறிய ஆர்ட் கேலரியில் அவனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. தனது முதல் விற்பனையில் கிடைத்த பணத்தில் ஒரு சிறு தொகையை தர்மத்திற்காகக் கொடுத்தான். அவனது தாராள மனப்பான்மையும் நேர்மறை எண்ணங்களும் பிரபஞ்சத்தின் கதவுகளை திறந்தன. ஒரு பெரிய கலை ஆர்வலர் கார்த்திக்கின் ஓவியங்களைக் கண்டு வியந்து, அவனை ஒரு சர்வதேச கண்காட்சிக்கு சிபாரிசு செய்தார். நண்பர்களே, கார்த்திக்கின் கதை அத்துடன் முடிந்துவிடவில்லை. அவன் நினைத்ததை அடைந்தானா? அவனது கனவுகள் நனவாகினவா? பணத்தின் மற்ற ரகசிய விதிகள் என்ன? முழு கதையையும் மீதமுள்ள ரகசியங்களையும் காண முழு வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் செல்வச் செழிப்புடன் விளங்கட்டும். இந்த வீடியோவைப் பற்றிய உங்கள் எண்ணங்களை ஓம் நமோ என்று கமெண்டில் தெரிவியுங்கள். மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.